ஹைலைட்டா காட்டும்ல, அது காட்டவே காணும். எப்ப ஆடா நீங்க முன்னாடி ஆட் ஆயிட்டீங்களா? Thank you. வாங்க அலாட்டண்ணா, வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இப்ப இல்ல, அப்புறம் பண்றேன். எப்பனாலும் பண்ணு. ஆனா நம்பர் வச்சிருக்கியா? ஹாய் அலாட்டண்ணா சொல்லியிருக்காங்க சைனிமா. ஹாய் இஸ்மாயில், சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டு? இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்ருப்ப. ஷாக் அலாட்டண்ணா. ஆமா, அதுவும் ஷார்ட்ஸ்ல ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அப்படியா? அப்படிதான் ரெண்டு பேரு சைனி ஜாயின் ஆனதும் எனக்கு காட்டல. மெயில் செக் பண்ணலாம் சொல்லிச்சு. அங்கிள் அப்பாவும் ஜாயின் ஆனது காட்டல. வாங்க வாங்க கோவை குணா ப்ரோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? லீவா இன்னைக்கு உங்களுக்கும்? வந்தவனும் சரியில்லை, வாச்சவனும் சரியில்லைங்கிற மாதிரி ஒரே திருஷ்டியா இருக்கு. இந்த வாரேன். மயூரம் விலாக்ஸ் நலமா கேக்குறாங்க அலட்டனா. Thank you thank you அலட்டனா. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அத்தாச்சி எங்க ஊர் எப்படி? ஆமா, இப்பதான் ஃபர்ஸ்ட் லைவுக்கு வர மாதிரி எங்க ஊரு உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் மன்னார்குடி, நீங்க வேதாரண்யம். அப்ப லைவ்ல எல்லாரையுமே அத்தாச்சின்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்கீங்களோ? நலம் அலாட்டனா சொல்லியிருக்காங்க சைனிமா. கோவை குணா ஃப்ரெண்ட் வணக்கம் சொல்லியிருக்காங்க. கோவை குணா ஃப்ரெண்டு வணக்கம் சொல்லியிருக்காங்க. Govind bro, Govind bro coffee like thank you. கிளவி நோ அழகி ரைட்டு வர்ற. நீ எப்படினாலும் கூப்பிடு. இப்போ இல்ல, இப்பதான் மெம்பர்ஷிப் போட்டேன். ஆனா ஹைலைட்டு காட்டல பாருங்களேன். ஹைலைட்டு காட்டும்ல. மயூரம் ஃப்ரெண்டு வணக்கம் சொல்லியிருக்காங்க. Govind bro alert with friend வணக்கம் சொல்லியிருக்காங்க. கோவிந்த் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கோவிந்தராஜ் வணக்கம், நலமா கேக்குறாங்க அலேட்டண்ணா. வணக்கம் கோவிந்த் ப்ரோ சொல்லியிருக்காங்க. குணா ப்ரோ வணக்கம் கோவிந்த் சொல்லியிருக்காங்க. சைனிமா கோவிந்த் ப்ரோ நேத்தி நேத்து இல்லை முந்தானத்து ஈவினிங் ஜிஹெச்சுக்கு பல்லு வலிக்குன்னு போனோன்னா, அப்போ சாப்பாட்டுக்கு முன்னாடி மாத்திரம் சாப்பாட்டுக்கு ஐயோ ஸ்பேனர் கொஞ்ச நேரம் இருங்க, எனக்கே வெக்கமா இருக்கு. ஸ்பேனர்லாம் கம்முனு கிடக்கு. அது கேக் வாங்கி சாப்பிட்டோமா, இந்த ஒரு கடை பேக்கரி பேக்கரிக்கு போனோம். கட்லெட்டு சாப்பிட்லாம் அப்படின்னா கட்லெட் இல்லை, பப்ஸ் எல்லாம் மெல்ல முடியல. அப்புறம் ஒரு கேக் வாங்கினேன். எனக்கு கேக்கு பார்த்தோன்னே கோவிந்தராஜ் ப்ரோ தான் ஞாபகம் வந்துச்சு. கேக்கு ஒரு போட்டுக்கிட்டே இருப்பார், நம்ம சாப்பிடல சாப்பிடல சொல்லிட்டு இருப்போம். இன்னைக்கு கேக்கு பார்த்துட்டோம் அப்படின்ட்டு.
ஓகே, சாப்பிட்டேன் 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 இஸ்மாயில். நீ சாப்பிட்டியா? ஐயோ ஸ்பேனரு இருமா கொஞ்ச நேரம், அப்புறமா எடுத்துக்கிறேன். சாப்பிட்டே parija சிஸ்டர் சாம்பார் ரைஸ். அப்படி எனக்கு லீவா கோவிந்து ப்ரோ? அலாட்டண்ணா thank you. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. பரிமாக்கு வெக்கத்தை பாருப்பா. எனக்கு வெக்கம் அதான் பொண்ணு இல்லையா? நானே நானே எப்படி சொல்ற? பொண்ணு நான் பொண்ணு வரும். Thanks. ஏன் உங்க ஞாபகம் வந்ததுக்கா? நிஜமா தான் சொல்றேன். கேக் வாங்கி கொடுத்தாரு, இன்னும் வாங்கி கொடுக்கலையான்னு கேட்டீங்களா கேக்குக்கு? அப்போ கேக்கு பார்த்தோன்னே ஞாபகம் வந்துச்சு. முப்பத்தஞ்சு ரூபா ஒரு பீஸு, நல்லாவே இல்லை. இந்த ஒயிட் ஃபாரஸ்ட். ஆமா எல்லாரும் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க. மறுபடியும் கேக்குக்கு thank you Govind. ஒரு மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணேன் இஸ்மாயில். சூப்பர் சார் தான் போட மாட்டேன். ஐம்பத்தொம்பது ரூபா தான். இவன் என்ன சூப்பர் சாட்டு பண்ண வைக்காம விட மாட்டா போல இருக்கு. அவன் மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன். சாப்பிட்டு சாப்பிட்டோம். ஆ எஸ்மி குட்டி, நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் வெஜ் பிரியாணி தான் சாப்பிட்டேன். நைட்டுக்கு நேற்று வச்ச சாம்பார் இருக்கு. நான் டிரைவிங், நீங்க ஓட்டுங்க. நீங்க வண்டியை மட்டும் ஓட்டுங்க. ஒன்றும் இல்லை. எஸ்மி குட்டி அன்பு நண்பர் வணக்கம் சொல்லியிருக்காங்க கோவிந்த் ப்ரோ. ஹாய் குணா சொல்லியிருக்காங்க சங்கிமா. எனக்கும் ஸ்பேனரா இருக்கட்டும் இருக்கட்டும், அப்புறமா எடுத்துக்கிறேன். எஸ்மி குட்டி வணக்கம் சொல்லியிருக்காங்க கோவிந்த் ப்ரோ. என்ன லைக் அம்பிட்டு தானே போச்சா?